யூதர்களின் இரண்டாவது குணம் என்ன தெரியுமா? தக்ஸபுஹும் ஜமீஆ வ குலூபுஹும் ஷத்தா. இப்ப வெளிப்படையில் பார்க்கிற போது யூத கூட்டம் ஒரு பெரும் கூட்டமாக, ஒரு ஒன்றிணைந்த கூட்டமாக தெரியும். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வ குலூபுஹும் ஷத்தா, ஆனால் உள்ளத்தால் அவர்கள் வேறுபட்டவர்கள். அவர்களுக்கு மத்தியில அவர்களது உள்ளங்களில் விரோதம் இருக்குமா, குரோதம் இருக்குமா, பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒரு பெரும் இராணுவமாக, ஒன்றுபட்ட இராணுவமாக தென்பட்டாலும் கூட உள்ளங்களில் கருத்து வேறுபாடு உண்டு என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆனால் முஸ்லிம்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிற போது ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமத்திஹி இஹ்வானா, விரோதிகளாக இருந்த நீங்கள் அல்லாஹ்வின் அருளால் சகோதரர்களாகி போனீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே, அப்ப அல்லாஹ் குறிப்பிடுகிற இந்த தன்மை, யூதர்களுடைய தன்மை விரோத போக்கு, ஒன்றுபட்டாலும் கூட பகை, உள்ளத்தில் பகை உணர்வு. ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரை அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நீங்கள் உள்ளத்தால் ஒன்றுபட்டவர்கள், இஸ்லாமிய அடிப்படையில் சகோதரர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆனால் துர்பாக்கியம் இன்றைக்கு இந்த உம்மத்துடைய பிளவுகள், யூதர்களின் மிக மோசமான ஒரு தன்மையாக உள்ளங்களால் பிரிந்து கிடக்கிற, ஒரே பள்ளியில் இருந்தாலும் கூட உள்ளங்களால் வேறுபட்டிருக்கும். ஒரே செப்பல பக்க பக்கத்துல நிற்பாரு, ஆனால் கருத்து வேறுபாடு இருக்கும். அவருடைய கருத்து வேறு, இவருடைய கருத்து வேறு. ஒருவித போட்டி மனப்பான்மை, நீயா நானா, இது உம்மத்துடைய பிளவு. கண்டிப்பிக்கவர்களே, இரண்டாவது தன்மை யூதர்களின் தன்மை, இந்த உம்மத்தில் ஊடுருவி இருக்கிற.